करी संगम कौन है भाई? उन्होंने क्या भाई हम बुलाते थे ना भाई कहीं पहले तुम ना जमे तो ना भाई, हम बुलाने पर मौका पड़े। तुम को बुलाना बोले तो क्या बात से बुलाएंगे? हमें सबको बुला नहीं सकते। एक छः सात जने संगम के बड़े आदमी उंगली करे तो उसे हमारा इतना साथ देना नहीं देते ना। इंशाल्लाह उसके वास्ते जाको दिल्ली की आटी रची हमारे हसन भाई ना तले उन बोलने से हम एक संगम खोल को हमारे एरिया में चला रखो नहीं। इंशाल्लाह हमारा से हुआ तो हर चीज़ ज़रूर हसन को बताओ, कॉर्पोरेशन के जरिए ज़रूर बात करेंगे। तेरे को हुआ तो बाहर के रास्ते भी हमें बात करेंगे। अस्सलाम वालेकुम।
கேடயம் வழங்கி சால்வை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். கூட்டமைப்பின் பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய எனது பாசமிகு ஹாஜியா சேட்டுபாய் அவர்களுக்கு தமிழ்நாடு ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்க தலைவர் கேடயம் வழங்கி சால்வை பொருத்தி கௌரவிக்கின்றார்கள். அடுத்து அடுத்து தோடம்பாக்கம் சங்கத்தினுடைய ஆளுமைமிக்க நிர்வாகியாக தலைகர்த்தாவாக திகழும் அண்ணன் எம் என் ராஜா அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை அறிவிக்கப்படுகின்றது. அடுத்து சென்னை புறநகர் ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஹாஜியார் சர்பூதன் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. வாழ்த்துக்கள். அடுத்ததாக கவிஞரும் நூலாசிரியருமான சென்னை புறநகர் சங்கத்தின் செயலாளர், கிட்டத்தட்ட பத்தாண்டு கால நண்பர் மூலக்கடை அன்சுபாய் அவர்களுக்கு
சென்னை புறநகர் சங்கம் சார்பாக வந்திருக்கிறவங்க எல்லாம் மேடைக்கு வந்துருங்க.
மூலக்கடை மூலக்கடை அன்சுபாய் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. புறநகர் சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அடுத்ததாக ஆலந்தூர் சங்கத்தினுடைய அடுத்து ஆலம்பூர் சங்க தலைவர் அவர்கள் ஹாஜியார் அலிபாய் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. வாழ்த்துக்கள். அடுத்து மௌன புயலாக காட்சி தரக்கூடிய புன்முறுவலுக்கு சொந்தக்காரர் பல்லாவரம் சங்கத்தினுடைய ஹாஜியார் மௌலானா பாய் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. ஹாஜியார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வடசென்னை ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்க தலைவர் ஹாஜியார் நிர்வாகிகள் அத்துணை பேரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். முக்கிய வேண்டுகோள், தயவு செய்து வெளியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மினி புக்கில், அதாவது வருகை பதிவேட்டில் தயவு கூர்ந்து தங்கள் பெயர், அலைபேசி, கையெழுத்தை பதிவிடுமாறு கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக வடசென்னை ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரிகள் சங்கத்தினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய எனது இனிய நண்பர் எஸ் ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். ஜெயக்குமார் அவர்கள் எங்கிருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வெளியில் இருக்கக்கூடிய வருகை பதிவேட்டில் கையெழுத்து போடவும். அதுதான் நம் தலையெழுத்தை மாற்றக்கூடியது. வடசென்னை நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். வாங்க ரஹீம் பாய், வாங்க ரஹீம் பாய், காதர் பாய், ஜூனியர் அப்துல் ரஹ்மான் பாய். அடுத்ததாக அமைந்தகரை ஹாஜியா ஜாஃபர் பாய் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
வடசென்னை சங்க தலைவர் தமிழ்நாடு ஆட்டிறைச்சி சங்க தலைவர் அவர்களுக்கு சால்வை கொடுக்கின்றார்கள். நன்றி, வாழ்த்துக்கள். தரவொலி இன்னும் கூடுதலாக ஒலிக்கட்டும், நம் உரிமைகள் யாவும் வெல்லட்டும். அவைநகரை சில்லறை இறைச்சி வியாபாரிகள் சங்கத்தை சார்ந்த ஹாஜியா கப்பூர்பாய் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். உடன் ஜாபர்பாய் உடன் நிர்வாகிகளையும் அழைக்கின்றோம். அமிர்தகரை சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். தயவு செய்து இல்லம் புறப்படுபவர்கள் வெளியில் இருக்கும் வருகை பதிவேட்டில் கையெழுத்தும் தங்களுடைய அலைபேசி எண்ணும் கடையின் பெயரையும் பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஏனென்றால் பதிவேட்டில் நாம் பதிவு செய்யும் கையெழுத்துதான் சில்லறை இறைச்சி வியாபாரிகள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஓர் ஆயுதம் என்பதை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். சத்தாம் என்று சொன்னால் அந்த பெயரிலே ஒரு அழுத்தம், ஒரு ஆளுமை தெரிகிறது, முகத்தில் புன்னகையும் தெரிகிறது. வாழ்த்துக்கள். நீலாங்கரை நீலாங்கரை ஈசிஆர் பகுதியை சார்ந்த ரஹமானின் இங்கு வருவாய். அடுத்து வடசென்னை சில்லறை ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சங்கத்தின் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் ஜனாப் முகமது அல்தாப் அவர்களுக்கு கேடயம் வழங்கப்பட்டு சால்வை போர்த்தப்படுகின்றது.
அடுத்து எனது பாசமிக்க இனிய நண்பர் இர்ஷாத் பாய் அவர்களுக்கு கேடயம் வழங்கி சால்வை போர்த்தப்படுகின்றது. அயனாவரம் அயனாவரம் மஹபூப் பாய் அவர்கள் மேடைக்கு வாருங்கள், தருகின்ற கௌரவத்தை பெறுங்கள். வில்லிவாக்கம் சுற்று வட்டார ஆட்டிறைச்சி சில்லறை வியாபாரி சங்கத்தின் தலைவர் பாசமிகு சகோதரர் மஹபூப் பாஷா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். வில்லிவாக்கம் சுற்று வட்டார சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அண்ணன் ரசிகர் அவர்கள் அன்பு மேலோங்க சால்வைகளை போர்த்துவார். அதேபோல் மஹபூப் பாய் அவர்கள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு சால்வை போர்த்துவார்கள். அடுத்து வண்ணாரப்பேட்டை சங்கத்தை சார்ந்த அருமை சகோதரர்கள் அத்துணை பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பா கொஞ்சம் வழி விடுங்கப்பா, ஓரமா நில்லுங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.